தேசம்தான் அனைத்தையும் விட பெரியது. அதன் பிறகுதான் உங்கள் கட்சி, உங்கள் மதம், ஜாதி எல்லாமே வரும். தேசத்தின் முன்பாக எதுவுமே பெரிதல்ல. நாங்கள் தேசத்திற்காக எங்கள் உயிரை கொடுத்திருக்கிறோம். இந்திரா காந்தி தேசத்தின் ஒற்றுமையை காக்க தன் உயிரை கொடுக்கவில்லையா?
கொடுத்தார்கள்.
ராஜீவ் காந்தி தன் உயிரை கொடுத்தாரா இல்லையா?
கொடுத்தார்.
மகாத்மா காந்தி தேசத்துக்கு விடுதலை வாங்கி தந்த பிறகு தன் உயிரை இழந்தார். ஒரு துரோகி அவரது மார்பில் துப்பாக்கியால் சுட்டு அவரை கொன்றான். மகாத்மா காந்தியை யார் கொன்றது? உரக்கச் சொல்லுங்கள், எனக்கு கேட்கவில்லை. சரிதான். நாங்கள் அங்கிருந்து வருகிறோம். நாங்கள் காந்திஜியின் சிஷ்யர்கள், இந்திராஜியின் சிஷ்யர்கள். நாம் ராஜீவ் காந்தியின் சிஷ்யர்கள்.